ராமர் கோவில் திறப்பு விழா நடைபெறவுள்ளதை முன்னிட்டு தமிழக மக்கள் தங்கள் வீடுகளுக்கு முன்பு தீபம் ஏற்றி கொண்டாடுமாறு ஆளுநர் r n ravi கேட்டுக் கொண்டுள்ளார். அயோத்தியில் ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் கும்பாபிஷேகம் இன்று நடைபெறவுள்ளது. இது குறித்து தனது எக்ஸ் பதிவில், நமது தேசம் இப்போதெல்லாம் ஸ்ரீராம பக்தியில் மூழ்கியுள்ளது. நமது தமிழ்நாட்டு சகோதர சகோதரிகள் மத்தியில் இதை நானே பார்த்து உணர்ந்திருக்கிறேன். ஸ்ரீராமர் பாரதத்தின் தேசிய அடையாளம். ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியில் பாலராமர் பிராண பிரதிஷ்டையுடன் தேசம் ஒரு அற்புதமான ஸ்ரீராமர் கோவிலை பெறும். இந்த வரலாற்று பொன்னாளை ஒவ்வொரு வீட்டின் முன்பும் தீபமேற்றி ஒட்டுமொத்த தேசமும் கொண்டாடும். தமிழ்நாட்டின் சகோதர சகோதரிகள் அனைவரும் தங்கள் வீடுகள் மற்றும் குடியிருப்புகள் முன்பு தீபமேற்றி திருநாளை கொண்டாடி வழிபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.